புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருப்பவர்கள் ஒருபோதும் இந்த தவறை செய்யாதீர்கள். இந்த தவறுகளை செய்வதினால் பெருமாளின் கோபத்திற்கு ஆளாக கூட நேரிடும். அது என்ன தவறுகள் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களில் எத்தனை பேர் வீட்டில் புரட்டாசி விரதம் இருக்கிறீர்கள்? எங்கள் மறக்காமல் எங்கள் Murugan Aaradhanai கமெண்டில் சொல்லி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பொதுவாகவே சனிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை விரதத்தை மேற்கொண்டால் உங்களின் அனைத்து சங்கடங்களையும் அந்த பெருமாள் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கும் வீடுகளில் குடும்பத்தார் அனைவருமே சைவம் மட்டுமே சாப்பிட வேண்டும். புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருப்பவர்கள் கட்டாயம் மாதந்தோறும் அசைவம் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். சிலர் சனிக்கிழமை மட்டும் விட்டுவிட்டு மற்ற நாளில் அசைவம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒருபோதும் விரதம் இருக்கக்கூடாது. இது பெருமாளின் கோபத்தை தூண்டும் ஒரு செயலாகும். உங்கள் முடிந்தால் விரதம் இருங்கள், இல்லை என்றால் மனதார கடவுளை வழிபட்டுவிட்டு தினமும் அசைவம் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை அன்று மணத்தக்காளி கீரை, வெந்தய கீரை, பாகற்காய், கோவக்காய் போன்ற உணவுகளை சமைக்கக்கூடாது. இதுபோல் நிறைய தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள்.